ஆனால் நேற்றுக்கு ஒரு வார்த்தை சொல்கிறாரு, எப்பவுமே வாயால் கெட்டு போகிற ஒரு Annamalai ன்னு எல்லாம் சொல்லுவாங்க, எனக்கு நம்பிக்கை இல்லை, ஐபிஎஸ் படித்தால் இப்படிலாம் பேசுவாரா அப்படின்னு. நேற்றுக்கு சொல்கிறாரு, கேட்குறாங்க, ஏங்க பாஜகவை பற்றி இந்த ஆருத்ரா கோல்டு, ஆருத்ரா நிதி நிறுவனம் selvaperunthagai பேச இதுதான் கேட்டார் ஒரு நிருபர். உடனே கோபம் பொங்கிட்டு வந்துருச்சு. என்ன சொல்கிறாரு, அவர் ரவுடி லிஸ்ட் உள்ளவர், ஹிஸ்டரி லிஸ்ட் உள்ளவர், அவருக்கு தொடர்பு இருக்குன்னு பேசுகிறார். ரெண்டு விஷயம் இதில் நான் கேட்குறேன் Annamalai யை, நீ என்ன ஐபிஎஸ் படித்த, என்ன சட்டம் படித்த? உண்மைக்கு புறம்பா பேசுனா என்ன வழக்கு வரும் உன் பேரில்? ஹேட் ஸ்பீச், உன்னுடைய பேச்சில் குற்றம் இருந்தால், பிறர் மனம் புண்படும்படி பேசினால், உண்மைக்கு புறம்பாக பொய்யை பேசினால் உன் மீது என்ன சட்டம் பாயன்னு உனக்கு தெரியுமா? ஆதாரம் இல்லாமல் பேசினா என்ன சட்டம் பாயன்னு தெரியுமா? இன்னைக்கு எல்லா தலித் தலைவர்களும் காலையிலிருந்து என்னை தொடர்பு கொண்டு நேரடியாக வந்து ஷெட்யூல் காஸ்ட் ஆணையத்திடம் நாங்கள் புகார் கொடுக்க போகிறோம், ஒரு அவதூறை ஒரு தலித்து மேலே பேசினாவே என்ன வழக்குன்னு தெரியும். ஆனால் எனக்கு நான் நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்த நான் இந்த பக்கம் போடுறதில்லை. எங்கேருந்து இந்த ஆணவமும் திமிரம் வருது Annamalai க்கு? தலித்துன்னா யாருன்னு தெரியாது, ஏழை எளிய மக்கள்னா யாருன்னு தெரியாது, விளிம்பு நிலை இந்த உன்னை டெஃபமே உன்னை எப்படி ஐபிஎஸ் பாஸ் பண்ண நீ, உனக்கு யார் ஐபிஎஸ் உனக்கு பாஸ் பண்ண சொன்னது? என்ன ஐபிஎஸ் பாஸ் பண்ண நீ? ஒரு ஐபிஎஸ் படித்த காவல்துறை அதிகாரி குற்றவாளி.
சார், எல்லா கட்சிகளிலுமே ரவுடிகள் இருக்காங்க. இப்போ சமீபத்தில் நடந்த பாராளுமன்ற தேர்தலின் பொழுது முதலமைச்சர் mk stalin அவர்கள் BJP யில் ஆயிரத்தி எண்ணூறு ரவுடிகள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேட்டா சொன்னார். அப்போ நாங்கள் வந்து பொள்ளாச்சி தேர்தல் பிரச்சாரத்தில் இருந்தோம். பொள்ளாச்சி தேர்தல் பிரச்சாரத்தில் இருக்கிறப்ப இந்த கேள்வியை வந்து பத்திரிகையாளர்கள் வேட்பாளர் திரு வசந்தராஜன் அவர்கிட்ட கேட்டாங்க. அதுக்கு வசந்தராஜன் அவர்கள் மிக அற்புதமாக ஒரு பதில் சொன்னாங்க. முதலமைச்சர் அவர்களே, உங்கள் டேட்டா தப்பு, எங்கள் கட்சியில் ஆயிரத்தி ஐநூறு முன்னாள் ரவுடிகள் இல்லை, மூவாயிரத்தி ஐநூறு ரவுடிகள் எங்கள் கட்சியில் இருக்காங்க, அவங்கெல்லாம் முன்னாள் தப்பு பண்ணவங்க. ஏன் எங்கள் கட்சிக்கு வந்தாங்க, அவங்க ஏன் ரவுடியாக மாறினாங்கன்னா, உங்கள் திராவிட சித்தாந்தத்தின் காரணமாக, உங்கள் திராவிட விஷ விதையின் காரணமாக அவங்கெல்லாம் ரவுடியாக உருமாறினாங்க, திருந்தணும்னு நினைக்கிறாங்க, திருந்துறதுக்காக எங்கள் கட்சிக்கு ஒரு ரெண்டாயிரம் பேர் வந்து திருந்தி இருக்காங்க, இன்னும் ரெண்டாயிரம் பேர் உங்கள் கட்சியிலையும் மற்ற கட்சிகள்லையும் இருக்காங்க, அவங்கெல்லாம் விரைவில் எங்கள் கட்சிக்கு வரணும், அவங்க மனநிலை மாறி ரவுடிசத்தை விட்டு விட்டு அவர்கள் நல்ல மனிதர்களாக வாழ்வதற்காக, நல்ல அரசியல் சூழலை ஏற்படுத்துவதற்காகவும், தான் ஒரு நல்ல மனிதனாக மாறுவதற்காகவும் எங்கள் கட்சியை தேடி வர்றாங்க. நாங்கள் ரவுடிகளை சேர்க்கல, ரவுடிகள் மனம் மாறி நல்ல வாழ்க்கை வாழ்வதற்காக BJP நோக்கி வர்றாங்கன்னு திரு வசந்தராஜன் மிக அற்புதமாக பதில் சொன்னார். இதுதான் உண்மை, சரிங்களா? congress கட்சி, திமுக, அண்ணா திமுக, நாம் தமிழர், எந்த கட்சியில ரவுடி இல்லைன்னு சொல்லுங்க.
இன்னைய வரைக்கும் கரண்டில் ரவுடித்தனம் பண்ணிட்டு இருக்கிறவன் இருக்கான் சார். கரண்டில் கஞ்சா விற்கிறவன் திமுகவில் இருக்கான், கரண்டில் கள்ளச்சாராயம் வச்சு காய்ச்சி விற்கிறவன் திமுகவில் இருக்கான். அதெல்லாம் சுட்டி கேட்ட செல்வ பெருந்தகைக்கு வந்து யோகியதை இல்லையே. அவர் selvaperunthagai நேற்று பத்திரிகையாளர் சந்திப்பில் என்ன சொல்றாரு, உடனே ஜாதியை தூக்கிட்டு வந்துடுறாங்க. இது வந்து ஒரு அரசியல் விமர்சனம். அரசியல் ரீதியாக ஒரு தேசிய கட்சியினுடைய எதிர்கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய selvaperunthagai மீது ஒரு தேசிய கட்சியின் ஆளுங்கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்க Annamalai ஒரு விமர்சனம் வைக்கிறார். நீ அவர் மேல, அவர் கட்சி மேல ஒரு விமர்சனம் வைக்கிற, அவர் ஓ மேல ஒரு விமர்சனம் வைக்கிறார். நீ ஒரு congress கட்சியினுடைய மாநில தலைவருங்கிற முறையில தான் உன் மேல விமர்சனம் வைக்கப்பட்டது. நீ தலித் என்பதால் உன் மீது விமர்சனம் வைக்கப்படவில்லை. இதை எப்படி மாத்துறார் selvaperunthagai? தலித் தலைவரை பார்த்து நீங்கள் இப்படி கேட்கலாமா? நீ தலித் கட்சி நடத்துறியா? தலித் மக்களுக்கான கட்சி மட்டும்தான் நடத்துறியா நீனு? அப்போ உன்னை சொன்னாங்களா? இன்னைக்கு திருமாவளவன் அவர்களை எவ்வளவோ விமர்சனம் பண்றோம் சார். திருமாவளவனை நாங்கள் விமர்சனம் பண்ணாம, நானே விமர்சனம் பண்ணிருக்கேன் உங்க சேனல்ல. அவர் தலித் கட்சியினுடைய தலைவர் என்பதற்காகவா நாங்கள் விமர்சனம் செய்கின்றோம்? ஒரு தலித் கட்சியினுடைய தலைவராக இருந்து கொண்டு தலித்துகளுக்கு எதிராக நடக்கக்கூடிய அட்டூழியங்களையும் அநியாயங்களையும் வேடிக்கை பார்த்து கொண்டு கடந்து செல்கிறீர்கள் நாங்கள் விமர்சனம் பண்றோம். அவர் தலித்தா இருக்கிறதுனாலேயோ அல்லது தலித் கட்சியினுடைய தலைவராக இருப்பதனாலேயோ திரு திருமாவளவன் அவர்களை நாங்கள் விமர்சனம் செய்யவில்லை. யார் BJP யோ இல்லை மற்ற திருமாவளவனை பிடிக்காதவர்களோ அவரை வந்து தலித் என்பதால் விமர்சனம் பண்றோம். இல்லை ஒரு தலித் கட்சியினுடைய தலைவர் என்பதனாலேயே நாங்கள் விமர்சனம் பண்றோம்? இல்லவே இல்லையே. நாங்கள் திருமாவளவனை விமர்சனம் செய்வது நீ எந்த இன மக்களுக்கான விடுதலைக்காக போராடுகிறீர் என்று கூறிக்கொண்டு கட்சியை ஆரம்பித்து விட்டு நீ சிறுபான்மை மக் சிறுபான்மையினரின் அடிமையாக மாறிவிட்டாய், திமுகவின் கொத்தடிமையாக மாறிவிட்டாய் அப்படின்னு நாங்கள் திருமாவளவனை பார்த்து குற்றச்சாட்டு சொன்னா அது இண்டிவிஜுவல் திருமாவளவனை பற்றிய விமர்சனம், அது அவர் தலித் என்பதால் வைக்கப்பட்ட விமர்சனம் அல்ல. ஆனால் selvaperunthagai ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர். நீ தேசிய கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்து கொண்டு நீ வந்து இன்னொரு கட்சியை பார்த்து BJP யில ரவுடி எல்லாம் உள்ள வந்துட்டான் அப்படின்னு சொன்னா நீயே ரவுடி, நீ அதை சொல்லாத அப்படின்னு எங்க தலைவர் சொல்றார். தலைவர் தெளிவா விளக்கமா சொல்லியிருக்கார். நீ முன்னாள் ஹிஸ்டரி ரெக்கார்டில் இருக்கிற, ஹிஸ்டரி ஷீட்ல இருக்கிற இருந்தவன், உனக்கு தெரிஞ்சிருக்கலாம் ரவுடிகள் யாரு, நான் ரவுடி சார்னு உனக்கு தெரிஞ்சுக்கலாம். நான் ஏற்கனவே ஹிஸ்டரி ஷீட்ல இல்லை, அதனால எனக்கு தெரியாம இருக்கலாம் அப்படின்னு சொன்னார். உடனே நான் வந்து என்னுடைய சகாக்கள்லாம் பெரிய பெரிய தலைவர்கள்லாம் எஸ்சி எஸ்டி ஆணையத்தில் புகார் அளிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க, எல்லா தலித் லீடர்களும் ஒருங்கிணைந்து என்கிட்ட பேசுனாங்க, இது வந்து சும்மா விடக்கூடாது, இதுக்கு பிசிஆர் கேஸு போடணும், பிசிஆர் கேஸு போட்டால் உனக்கு எத்தனை வருஷம் தண்டனை தெரியுமான்னு நீ வா போன்னு ஒரு மேலே பேசுகிறார் இருந்தால் அங்கேயே அவருடைய தகுதி என்னன்னு தெரிஞ்சு போயிடுச்சு. இவர் Annamalai அவர்கள் சொல்றேன், அண்ணன் செல்வ பெருந்தகைன்றார். selvaperunthagai என்ன சொன்னாரு, உனக்கு தெரியுமா எத்தனை வருஷம் தண்டனைன்னு தெரியுமா, போ நீ ஆம்பளையா இருந்தா selvaperunthagai, நீ ஆம்பளையா இருந்தா நீ Annamalai மீது பிசிஆர் கேட்டு வழக்கில் வழக்கு கொடுத்துடு, இல்லை எஸ்சி மாநில எஸ்சி ஆணையத்தில் போய் நீ புகார் கொடு, இல்லை தேசிய எஸ்சி எஸ்டி ஆணையத்தில் போய் புகார் கொடு, நீயாச்சு நாங்களாச்சு பார்த்தோம்.
அதான் இன்னைக்கு Annamalai அவர்கள் சொல்லியிருக்காங்க, நீ இப்போ நீ கேஸை கொடு, நான் வாபஸ்லாம் வாங்க மாட்டேன்னாங்க. நான் ஹிஸ்டரி ஷீட்ல இருக்கன்னு இருந்தன்னு Annamalai யால நிரூபிக்க முடியுமா அப்படின்னு கேட்டார் selvaperunthagai. நிரூபிச்சிட்டாரு. எந்த வருஷத்துல எத்தனை நம்பர் கேஸில் எந்த யாரை கொலை செஞ்ச வழக்கில் நீ வந்து உங்களுக்கு குண்டாஸ் போடப்பட்டதுன்னு அத்தனை வழக்கு ஹிஸ்ட்ரியும் விட்டாரு. ஒரு சிபிஐ வழக்கு முதல் கொண்டு உன் மேலே இருக்குது. இன் அதுக்கு நீ வந்து பத்திரிகையாளரை சந்திக்கல. அந்த லிஸ்ட்டு வந்ததுக்கு அப்புறம் இண்டிவிஜுவல் வீடியோ போடுறார் selvaperunthagai. நான் வந்து கோர்ட்டில் போனேன், கோர்ட்டு வந்து என்னை விடுவிச்சிருச்சு. எப்படி விடுவிக்கப்பட்டதுன்னு தெரியணும்ல. திரு கருணாநிதி அவர்கள் சொன்னது போல இது வாங்கப்பட்ட நீதியாக இருக்கும் அப்படின்னு ஒரு குன்கா தீர்ப்பு முடிஞ்சு அப்பீலுக்கு போய் ஜெயலலிதா குமாரசாமி தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் இது வழங்கப்பட்ட தீர்ப்பு அல்ல, வாங்கப்பட்ட தீர்ப்புன்னு கருணாநிதி அவர்கள் சொன்னாங்க. அதே போல இது வாங்கப்பட்ட தீர்ப்பா இருக்கலாம், யாருக்கு தெரியும்? அதுக்குள்ள என்ன நடந்துச்சுன்னு தெரியாது இல்ல. ஆடிட்டர் பாண்டியன் கொலை வழக்கில் நீங்கள் கைது செய்யப்பட்டிருக்கீங்க. அந்த அவருடைய மனைவி அவங்களோட ரிலேட்டிவ் அவங்க ஏதோ வந்து தவறான சாட்சியத்தை உனக்கு ஆதரவாக சொல்கிறாங்க. அதுக்கு பின்னாடி இருந்த நடந்த விஷயங்கள் என்ன, கைமாறியது என்ன, எப்படி அவங்க மனம் மாறினாங்க? உதயகுமார் மாணவர் உதயகுமார் கொலை வழக்கில் உதயகுமாருடைய அப்பனும் அம்மாவுமே இது என் பையன் இல்லைன்னு சொன்னாங்களே, சொல்ல வைக்கப்பட்டது அந்த காலகட்டத்தில் ஆட்சியாளர்களால். கருணாநிதி அவர்கள் தலை முதல்வராக இருந்த பொழுது Annamalai யூனிவர்சிட்டி அவருக்கு டாக்டர் பட்டம் கொடுத்தது. அந்த டாக்டர் பட்டத்தை எதிர்த்து பத்து நாய் தெருநாய்க்களை பிடித்து வந்த மாணவர் மாணவர் சங்கங்கள் அந்த நாய்க்கு டாக்டர் சொரி நாய், டாக்டர் கருப்பு நாய், டாக்டர் செந்து சென்னாயின்னு போட்டு டாலரை மாட்டிட்டு பேடை மாட்டிட்டு ஓட விட்டாங்க. இதில் கடுப்பாகி போனால் நைட்டு புகுந்து அடித்து நொறுக்கி இந்த உதயகுமார்ங்கிறது தான் இதுக்கெல்லாம் காரணம்னு அழைச்சிட்டு போய் அடித்து கொன்று விட்டாங்க, குளத்துல போட்டாங்க. அந்த மாணவனின் பெற்றோர்கள் இவர் என் பையன் இல்லைன்னு சொன்னாங்க. அப்போ அந்த மாணவனின் பெற்றோர் யார்? இந்த அரசாங்கம் கண்டுபிடிச்சதா? அவர் என்ன தேவதூதனா நேரடியாக வந்தாரே திமுக எதுக்கிறதுக்கு, அன்னைக்கு காலகட்டத்துக்கு கருணாநிதி எதுக்கிறதுக்கு? உண்மையான உதயகுமாருடைய அப்பா அம்மா இவர் உதயகுமார் என் பையன் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இறந்த அந்த பாடியை பார்த்துட்டு அந்த இறந்த பையனுடைய ஒரிஜினல் அப்பா அம்மாவா அந்த அரசாங்கம் அன்னைக்கு கலைஞர் தலைமையிலான அரசாங்கம் கண்டுபிடிச்சாங்களா? கண்டுபிடிக்கவே இல்லை. அதை அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதே போலயே இந்த கொலை வழக்கிலையும் இந்த குண்டாஸ் கேஸ்லையும் selvaperunthagai என்ன செஞ்சாருன்னு தெரியணும்ல, நோண்டி நொங்க எடுப்போம்ல. ஒரு கிஃப்டடா வந்த ஒரு ஒரு ரஃபேல் வாட்சிக்கு ஒருத்தன் பில்லு கேட்டான், ஒரு வருஷமா கழி தின்னுட்டு இருக்காரு. selvaperunthagai கதி கதி என்ன ஆக போகுதுன்னு தெரியல. selvaperunthagai அவர்களே, நீ இது வந்து எஸ்சி எஸ்டி சட்டத்தின் கீழ், பிசிஆர் சட்டத்தின் கீழ் இது குற்றம் என்று நீங்கள் கருதினால், நீங்கள் ஆம்பளையா இருந்தால், நீங்கள் நேர்மையான மனிதனாக இருந்தால் என் தலைவன் மீது வழக்கு தொடருங்க. நாங்கள் நீதிமன்றத்தில் என் தலைவன் இதை நேர்மையாக சந்திச்சு உங்க டவுசரை கழட்டிடுவார். இதுதான் உண்மை. இதுக்கு தயாரா இருக்கீங்களா? எந்த ஒரு கட்சியினுடைய தலைமை அலுவலகத்தை ஒருத்தர் அடிக்க போய் அடிச்சு நாசம் பண்ணவரை கல்லெடுத்து விட்டது, அதே கட்சிக்கு இன்னைக்கு நீ மாநில தலைவராக வந்து உட்கார்ந்துருக்கிற, அது மானங்கட்ட congress கட்சி. இந்த இத்தாலிய congress கட்சியை தான், இந்த சோனியாவின் இத்தாலி congress கட்சியை தான் முக்து பாரத்னு நாங்க சொல்றோம். congress இல்லா இந்தியான்னு சொல்றோம்.
ஒரு கட்சிக்காரன் வேற்றொரு கட்சியில இருந்தப்ப நம்ம கட்சிக்கு சேர்றது, நம்ம கட்சியில இருந்து அடுத்த கட்சியில போறது சாதாரணமான ஒரு நிகழ்வு சார். ஆனா அடுத்த கட்சியில இருந்தப்ப இந்த கட்சி அலுவலகத்தை தாக்குனவனை கட்சியில சேர்த்துக்கிட்டு அவனுக்கு மாநில தலைவர் பொறுப்பு கொடுக்குறீங்க. மாநில தலைவர் பொறுப்பு கொடுக்கறதுக்கு முன்னாடி சட்டசபையில ஃப்ளோர் லீடர் பதவி கொடுக்குறீங்க. இதை விட மானங்கட்டத்தனம் வெட்க கட்டத்தனம் காங்கிரஸ்காரங்களுக்கு இருக்குமா? இதெல்லாம் காங்கிரஸுக்கு ஓட்டு போடக்கூடிய ஏதோ ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் த தமிழன் இருக்கான் பாருங்க காங்கிரஸ்காரன்னு சொல்லிக்கிட்டு, அவன்லாம் காந்தி காமராஜர் இவங்களெல்லாம் பார்த்துட்டு congress கட்சியில் இருக்கிறவன். இவங்களுடைய கக்கன் ஐயா, காமராஜர் ஐயா, ராஜாஜி இவங்களுடைய தியாகத்தெல்லாம் பார்த்துட்டு தான் காங்கிரஸ்காரனாக இருப்பதற்கு பெருமைப்பட்டு கொண்டு காங்கிரஸில் இருந்து கொண்டிருக்கிறீர்கள் பாருங்க. நீங்க சிந்திக்கணும், இன்னைக்கு congress எப்படி சீரழிந்து சின்ன பின்னமாயிருக்குன்னு பார்த்துக்கணும். நீங்க நீங்க இது சமமா முடிவெடுக்கணும். உங்க கட்சியோட தலைவனாக இன்னைக்கு இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் தான் கட்சி சொத்தான நேஷனல் ஹெரால்டு சொத்தையே ஆட்டையே போட்டான். அதுக்கான வழக்கு நடந்திருக்கு, அதுல ஜாமீன்ல இருக்காங்க ஆயி மோகனும். இப்படிப்பட்ட congress கட்சி இந்த நாட்டுக்கு தேவையான congress தொண்டர்கள் சிந்திச்சு பார்க்கணும் அப்படிங்கிறத இதை ஒட்டுமொத்தமாக நான் சொல்ற இந்த கேள்விக்கான பதில் சார்.